Welcome to Tamil Info Vehicle. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் second hand car and tractor reviews பண்ணிட்டு இருக்கோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனுக்கு சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. எங்ககிட்ட இருந்து வர எந்த அப்டேட்டையும் நீங்கள் ரெகுலராக மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்ம நீங்கள் என்ன மாடல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Farmtrac sixty E P I அப்படின்னு ஒரு மாடல் தான் பார்த்துட்ருக்கோம். Farmtrac அறுபது இபிஐ அப்படிங்கிற மாடல். இந்த வண்டியுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன் முப்பத்தி ரெண்டு ரிஜிஸ்ட்ரேஷன். அடுத்ததான் இந்த வண்டியுடைய மேனுஃபேக்சர் இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். அடுத்ததாக இந்த வண்டியுடைய ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர். இன்சூரன்ஸ் அண்ட் டேக்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஓனர் சைட்லன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்த வண்டியில் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்கும் ஆயில் பிரேக்கும் தான் இந்த வண்டியில் நமக்கு வந்துட்டுருக்கு. அடுத்ததாக எக்ஸ்ட்ரா கொடுக்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிராக்டர் நியூ பெயிண்ட் ட்ரெய்லர் நமக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் அப்புறம் வந்து நமக்கு நியூ சக்திமான் ரொட்டாவேட்டர் இது வந்து நமக்கு அடிஷ்னலாக கொடுக்குறாங்க. அப்புறம் அஞ்சு கொத்து கலப்பை, ஒம்பது கொத்து கலப்பை, அப்புறம் லெவலர் வந்து நமக்கு இந்த வண்டியில் கொடுத்துட்ருக்காங்க. இதோடைய ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க ஓனர் சைட்லேருந்து. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு தேவையான டீட்டெயில், வண்டி கூட என்ன அடிஷ்னலாக வருது அப்படின்னு கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்து எடுத்துக்கோங்க. கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக இந்த வண்டியுடைய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Thiruppur இல் பல்லடம் பக்கத்தில் தான் இந்த வண்டியுடைய லொக்கேஷன் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். நீங்கள் என்ன தமிழ் இன்ஃபோ வெஹிக்கிளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for watching. Thank you.